அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கான துறையை தேர்ந்தெடுத்தல் அப்படிங்கிற இந்த பிளேலிஸ்டில் பகுதி 4 இருக்கும். மொதல் பதிவில் நம்மளோட அடிப்படை இயல்பு எந்த கிரகத்தின் அடிப்படையில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். ரெண்டாவது பதிவில் அந்த கிரகத்தோட வெவ்வேறு தன்மைகள், கேரக்டர், குணங்கள் இதெல்லாமே எப்படி இருக்குன்னு பார்த்தோம். மூணாவது பதிவில் நம்மளோட ஜாதகத்தின் அடிப்படையில் வேலையை தேர்ந்தெடுக்கலாமா அல்லது தொழிலை தேர்ந்தெடுக்கலாமா அல்லது எந்த மாதிரி வேலையை தேர்ந்தெடுக்கலாம், எந்த மாதிரி தொழிலை தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோவில் எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா துறையை தேர்ந்தெடுக்கிறது. முதல்ல துறையை தேர்ந்தெடுக்கிறத பார்ப்போம். அதுக்கப்புறம் அதில் இருக்க ரோல், அந்த துறையில் என்ன வேலை பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத எப்படி ஷார்ட்லிஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே, இப்போ நம்ம பார்க்குற முறைகள் எல்லாமே பாரம்பரிய ஜோதிடத்தின் அடிப்படையில் தான் பார்க்குறோம். ஸோ மற்ற முறைகளோட இதை கம்பேர் பண்ணிக்க வேணாம். முழுக்க முழுக்க பாரம்பரிய ஜோதிட முறை தான். ஓகே, இதில் நீங்கள் ஆல்ரெடி நோட் பண்ணி வச்சுருப்பீங்க, 6ஆம் இடம் அதிகமாக வலுத்திருக்கா அல்லது 10ஆம் இடம் வலுத்திருக்கா அப்படிங்கிறத ஆல்ரெடி நோட் பண்ணி வச்சுருப்பீங்க. அதை சூஸ் பண்ணிக்கோங்க. 10ஆம் இடம் வலுத்தா 10ஆம் இடத்தை சூஸ் பண்ணிக்கோங்க, 6ஆம் இடம் வலுத்தா 6ஆம் இடத்தை சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் எதை சூஸ் பண்ணீங்களோ அதில் எந்த கிரகம் இருக்குது அப்படின்னு பாருங்கள். இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு 6ஆம் இடத்தை சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா 6ஆம் இடத்துல எந்த கிரகம் இருக்குது அப்படின்றத பாருங்கள். அதை எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து 6ஆம் அதிபதியாக எந்த கிரகம் வருது அப்படிங்கிறத பாருங்கள். அதை எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து 6ஆம் அதிபதியும் வேற எந்த கிரகமும் சேர்ந்துருக்குன்னு பாருங்கள். அந்த கிரகத்தை நோட் பண்ணிக்கோங்க. அப்போ 3 கிரகம் வந்துருச்சா? இதில் ஏதாவது 2 கூட வரலாம். ஏன்னா 6ஆம் இடத்துல வேறு எந்த கிரகமும் இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். 6ஆம் அதிபதி போய் ஒரு இன்னொரு கிரகத்தோடு சேர்ந்துருக்கலாம் அல்லது சேராமல் கூட இருக்கலாம். ஸோ ஏதோ ஒரு கிரகமோ 2 கிரகமோ 3 கிரகமோ உங்களுக்கு வந்துடும். ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. இந்த 3 கிரகத்தை நோட் பண்ணதுக்கப்புறம் பொதுவாக உங்கள் ஜாதகத்தில் ரொம்ப வலிமையாக பவர்ஃபுல்லாக இருக்கிற ஒரு கிரகத்தை நோட் பண்ணிக்கோங்க. அது எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, எந்த பாவாதிபதியாக இருந்தாலும் சரி, எந்த பாவத்தில் இருந்தாலும் சரி, ஆட்சி உச்சம், திக்பலம், சுப கிரகங்களோட பார்வை சேர்க்கை அல்லது ஸ்பெஷல் கண்டிஷன்ஸ் ஏதாவது இருந்து நல்ல வலிமையாக இருந்தது அப்படின்னா அதையும் நோட் பண்ணிக்கோங்க. மொத்தம் 4 கிரகம் நோட் பண்ணியிருப்பீங்க. 4 ஆப்ஷன் சொல்லியிருக்கோம். அதில் ஏதோ ஒன்றோ ரெண்டோ ஒரு கிரகம் வந்திருக்கும். அந்த கிரகம் சார்ந்த தொழிலை தான், அந்த கிரகம் சார்ந்த வேலையை தான் நீங்கள் பண்ண போகிறீங்க. இப்படி 6ஆம் இடத்துல எந்த கிரகம் அதிகமாக சம்மந்தப்பட்டிருக்கோ அந்த கிரகத்தோட வேலையை தான் நம்ம எடுத்து செய்ய போகிறோம், அல்லது அந்த கிரகம் சார்ந்த தொழிலை தான் எடுத்து செய்ய போகிறோம். உதாரணத்துக்கு சுக்கிரன் 6ல் சம்மந்தப்பட்டிருக்கு, அதாவது 6ஆம் அதிபதியாக வருது, அல்லது 6ல் சுக்கிரன் இருக்குது, அல்லது 6ஆம் அதிபதி கூட சேர்ந்து வலிமையாக இருக்குது, அல்லது தசாபுத்தியாக வருதுன்னு வச்சுக்கலாம். அப்போ சுக்கிரன் சார்ந்த வேலைக்கு போகலாம், டிசைனராக போகலாம், கோடிங்கு போகலாம், ரிசப்ஷனிஸ்டாக போகலாம், ஏரோஸ்டஸாக போகலாம், அழகு சாதன பொருட்கள் தயாரிக்கிற கம்பெனிக்கு போகலாம். அப்போ நீங்கள் அந்த ஒர்க்குக்கான ஸ்டடீஸை நீங்கள் சூஸ் பண்ணணும். அதே போல் 6ஆம் இடத்தோட அதிகமாக சூரியன் சம்மந்தப்பட்டிருக்குன்னு வச்சுக்கலாம். நிர்வாகம் சார்ந்த வேலைக்கு போகலாம், நிர்வாகம் சார்ந்த படிப்புகளை படிக்கலாம்.
MBA, BBA, HR, business administration, மருத்துவம், பொலிட்டிக்கல், ஃபிலாசபி, மேனேஜ்மெண்ட் ஸ்டடீஸு, இது எல்லாமே படிக்கலாம். இது சார்ந்த துறைகளில் வேலைக்கு போகலாம், அல்லது இது சார்ந்த சர்வீஸை தொழிலாக எடுத்து பண்ணலாம். ஸோ இப்படி 6ஆம் இடத்துல எந்த கிரகம் இருக்கோ, 6ஆம் அதிபதியாக எந்த கிரகம் வருதோ, 6ஆம் அதிபதி எந்த கிரகத்தோடு சேர்ந்துருக்கோ, அல்லது ஜாதகத்தில் வலிமையாக இருக்கிற கிரகம் எதுவோ, இந்த நாளில் ஏதோ ஒன்று அல்லது ரெண்டை பொறுத்து உங்களோட துறையை தேர்ந்தெடுத்துங்க. எந்த கிரகம் இப்படி அதிகமாக சம்மந்தப்படுதோ அந்த கிரகம் சார்ந்த துறைகளை நீங்கள் ஜஸ்ட் யூடியூப்பில் தேடினாலே நிறைய ஜோதிடர்கள் சொல்லியிருப்பாங்க, நம்மளதுலுமே சொல்லியிருப்போம். நீங்கள் நோட் பண்ணி வச்சு அந்த துறையை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம், அதுக்கான படிப்பை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். இதில் 2 3 சம்மந்தப்படுது சார், இல்லை 4 5 சம்மந்தப்படுது சார், எனக்கு 6ல் மட்டுமே 4 கிரகம் இருக்குது, அப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் தசாபுத்தியாக எது வருது அப்படிங்கிறத பாருங்கள். ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் தசாபுத்தி அல்லது வலிமையாக இருக்கிறது, ஆட்சி உச்சம் திக்பலம் சுபகிரக தொடர்பில் இருக்கிறது, இப்படி எந்த கிரகம் இருக்கோ அதை வச்சு ஷார்ட்லிஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ப்ரொசீஜர் தான் அப்படியே 10ஆம் இடத்துக்கும் அப்படியே தொழிலுக்கும். 10ஆம் இடத்துல எந்த கிரகம் இருக்குது, 10ஆம் அதிபதியாக எந்த கிரகம் இருக்குது, 10ஆம் அதிபதி கூட எந்த கிரகம் சேர்ந்துருக்கு, இந்த மூணையும் நோட் பண்ணி, இது போக ஜாதகத்திலே வலிமையாக இருக்கிற கிரகம் எது, இந்த நாளையும் நோட் பண்ணி இதில் எது ரிப்பீட்டடாக வருது அல்லது அதிகமாக வருது அல்லது தசாபுத்தியாக வருதுன்னு பார்த்து அந்த கிரகத்தோட துறையை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இதுதான் துறை தேர்ந்தெடுத்தல் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் அந்த துறையில் போய் நீங்கள் என்ன வேலை பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் உங்களோட பேசிக் நேச்சருக்கான கிரகம்னு ஒன்று நோட் பண்ணியிருப்பீங்க இல்லையா? ஆரம்பத்தில் நம்ம மொதல் வீடியோவில் சொல்லியிருப்போம், உங்களை ஆளுகிற உங்களோட அடிப்படை இயல்புகளை கொண்ட கிரகம் எது அப்படின்னு ஒன்று நோட் பண்ணியிருப்போம் இல்லையா? அந்த கிரகம் வந்து எந்தெந்த வேலைக்கெல்லாம் தகுதியோ அந்த வேலை, அந்த ரோலை நீங்கள் 10ஆம் இடத்துல சூஸ் பண்ண துறையில் தேர்ந்தெடுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு உங்களோட அடிப்படை தகுதியை நிர்ணயிக்கிற அந்த கிரகம் வந்து சூரியன்னு வச்சுக்கோங்க. 10ஆம் இடத்துல ஒரு சுக்கிரன் இருக்குது, சுக்கிரன் வலிமையாக இருக்குது. அப்போது சுக்கிரனோட துறையில் சூரியனோட ரோலுக்கு போய் வேலை செய்யணும். அதாவது சுக்கிரனோட துறையில் சூரியனோட பதவியில் போய் வேலை செய்யணும். இப்போ சுக்கிரனோட துறை என்ன? சினிமா. சூரியனோட ரோல் என்ன? டைரக்டர் அல்லது ப்ரொடக்ஷன் ஹெட்டு அல்லது ப்ரொடியூசர். இது உதாரணத்துக்கு சொல்கிறது. இப்போ சுக்கிரன் வந்து ஐடி துறையை குறிக்கும், சூரியன் வந்து மேனேஜ்மெண்ட் ஸ்டாஃபை குறிக்கும், ஹெச்ஆரை குறிக்கும். அப்போது ஐடியில் ஹெச்ஆருக்கு நீங்கள் படிக்கலாம், ஹெச்ஆருக்கு போகலாம் அப்படின்னு ஷார்ட்லிஸ்ட் பண்ண முடியும். இப்போ இன்னொரு உதாரணம் பார்க்கலாம். இப்போ 6ஆம் இடத்துல அதிகமாக செவ்வாய் சம்மந்தப்பட்டிருக்குன்னு வச்சுக்கலாம். உங்களோட அடிப்படை நேச்சரை நிர்ணயிக்கிற கிரகம் குருன்னு வச்சுக்கலாம். அப்போது குருவோட ரோலை செவ்வாயோட துறையில் நீங்கள் பண்ணணும். அப்போ எது பண்ணலாம் அப்படின்னா, செவ்வாயோட துறை அப்படின்னா ஸ்போர்ட்ஸ் எடுத்துக்கலாம், மிலிட்ரி எடுத்துக்கலாம், இராணுவம்னு எடுத்துக்கலாம். அப்போது அந்த இடத்துல எல்லாமே ட்ரெயினராக இருக்கலாம், கற்றுக் கொடுக்குறவராக இருக்கலாம், சொல்லித்தரவராக இருக்கலாம். அதே மாதிரி செவ்வாயோட துறையான இன்ஜினியரிங் எடுத்துக்கலாம். இன்ஜினியரிங்கில் ஆட்டோமொபைலோ சிவிலோ அல்லது மெக்கானிக்கல்லையோ இவர் ஒரு ஸ்டாஃபாக போகலாம், அதாவது ப்ரொஃபஸராக போகலாம், டீச்சராக போகலாம்.
ஸோ இப்படி தான் உங்களுக்கான துறையை தேர்ந்தெடுக்கணும், அந்த துறையில் உங்களுக்கான வேலையை தேர்ந்தெடுக்கணும். இதில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு வேலை தொழில் சம்மந்தப்பட்ட கைடன்ஸ் தேவை அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.